சோறு உலையில போட்டு அதை வடித்து எனக்கு அதுக்குரிய பதங்களில் எனக்கு சோறு எடுக்க எனக்கு ஆரம்பத்தில் தெரியாது, எனக்கு கறி வைக்க தெரியாது. உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, ஃப்ரீயாக கதைப்ப மாட்ட மாதிரி. என்னென்னா, நான் வந்து இங்கே சுவிஸ் நாட்டில் தான் இருக்கிறேன். அதாவது இதை வந்து பெருமையாக சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. இதை பற்றி தான் இனி நான் தொடர்ந்து ஒரு காணொலி உங்களுக்கு போட போகிறேன். அகதியாக இந்த நாட்டுக்கு வந்து இப்போ வரைக்கும் அகதியாகத்தான் இருக்கிறோம். அகதியாக நாங்கள் இந்த சுவிஸ் நாட்டில் இலங்கையிலிருந்து வார ஆட்கள் என்ற வாழ்க்கை முறைகளை பற்றி தான் நான் தெளிவாக விளக்கமாகவும் அதுகளை பற்றி கதைக்கணும். ஏனெண்டா இதுகளை பற்றி யாருமே நான் கதைச்சதாக பார்க்கவே இல்லை. சரியா? நீங்கள் எனக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ரொம்ப பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது பண்ணும்போது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சரி, ஓகே. என்னை போன்று உள்ளவர்களுடைய வாழ்க்கை முறைகளை பற்றி நடைமுறை வாழ்க்கை சார்ந்த அனுபவங்களை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அது என்ன என்று நீங்கள் நினைக்காதீங்க. அதாவது இப்போ ஒரு பொதுவான ஒரு ஒரு கருத்தொன்று இருக்குது. எங்க எங்களோட ஊரில் ஒரு கருத்தொன்று இருக்குது. ஓ, சுவிஸ், உங்களோட மகன் சுவிஸ், உங்களோட மகன் பிரான்ஸ். ஆ அவர்களுக்கு அது அவர் ஏன் பிரான்ஸுக்கு போனார், ஏன் சுவிஸுக்கு போனார் என்ற அந்த ஒரு காரணம் தெரியாது. ஆனால் அவர்களுடைய பொதுவான கருத்து ஒரு அவ்வாறான ஒரு கருத்தாகவே காணப்படும். அது தனிப்பட்ட விஷயம், அது ஒவ்வொரு ஆக்களுடைய தனிப்பட்ட விஷயம். அவர்கள் புலம்பெயர்ந்த தேசங்களுக்கு அவர்கள் ஏன் போகின்றார்கள், என்னத்துக்கு போகின்றார்கள் என்றதை பற்றி நான் இந்த இடத்துல கதைக்க வரையில. அது அவர்களுடைய தனிப்பட்ட விஷயம். நான் அவர்கள் இங்கே வந்தால் பிறகு அவர்களுடைய வாழ்க்கை முறைகளை பற்றியான சின்ன விளக்கமாக உங்களுக்கு நான் அதை சொல்லலாம் என்று நினைக்கிறேன். நான் சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். அது என்னென்னா, இங்கே நீங்கள் வரும்போது இங்கே வந்து உங்களுக்கு உங்களுக்கு முகாம் என்ற ஒரு ஒரு சிஸ்டத்தில் உங்களை கொண்டு போய் விடுவினா. அதாவது ஒரு ஒரு ஆ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிரச்சனை காலத்தில் வந்து இந்த வன்னி பக்கத்தில் இருந்த ஆட்களுக்கு வந்து முகாமண்டு அடித்து ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு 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 பந்தல் மாதிரி போட்டு அந்த அதுக்குள்ளேயே ஆக்களை அப்படியே படுக்க விடுறது, சாப்பாடு அப்படி கொடுக்குற மாதிரி. இங்கே ஒரு பெரிய ஒரு ஹோல் மாதிரி அதுக்குள்ளேயே அப்படியே படுக்க விடுறது. கேர்ள்ஸுக்கு புரிம்பா, பொடியங்களுக்கு அப்படியே ஒரே நீட்டுக்கு அதை பிரித்து பிரித்து இருக்குது மறைகள் மாதிரி. அதுக்குள்ளே கீழே ஒரு ஒரு ஆள் படுக்கிறது, மேலே ஒரு ஆள் படுக்கிறது, அப்படி ஒரு கட்டில் போட்டிருக்கும். அந்த ஒரு அந்த ஒரு சிஸ்டமாக இருந்தது. சாப்பாடு அவர்களே சமைச்சு தருவினம். அது நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு அந்த சாப்பாடு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ நீங்கள் அதை சாப்பிடத்தான் ஆகணும். எந்த வேறு சாப்பாடே கிடையாது. இப்போ புரியுதா உங்களுக்கு? எங்கள் நாட்டிலேருந்து நீங்கள் சோறு, மீன் கறி, இறைச்சி கறி, அந்த இடியப்பம், புட்டு, அது இதுண்டு ஊறிப்பட்ட சாப்பாடுகளை சாப்பிட்ருப்பீங்க. இங்கே வந்து அந்த ஒரு கோதாரிகளும் இல்லை. இங்கே சுவிஸ் சாப்பாடு எப்படி இருக்குது? முதல் முதலாக நீங்கள் இங்கே வந்து அந்த சாப்பாடு வந்து சாப்பிடும்போது கண்டிப்பாக உங்களால் அதை சாப்பிட முடியாது. ஏனென்றால் அது நீங்கள் அந்த அந்த உணவுகளுக்கு இசவாக்கம் அடைஞ்சிருக்க மாட்டீங்க. உங்களோட அந்த உணவு கலாச்சாரம் உங்களுக்கு தெரியாது. அது ரொம்ப ஒரு விசித்திரமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு சில பேர் சாப்பிடாமலும் இருந்திருக்கணும். இப்போ இப்படியே உங்களோட அந்த சிஸ்டம் அங்கே போகும். அதுக்கப்புறம் அங்கே வந்து அந்த கேம்பில் வச்சு தான் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ எடுப்பினோம். அதாவது என்னத்துக்கு நாட்டை விட்டு வந்தீங்க, என்ன காரணம், அப்படி இப்படி அண்ட் எக்ஸெட்ரா.
அதுக்கு பிறகு உங்களுக்கு அவர்கள் வந்து உங்களோட காரணத்தை ஏற்றுக்கொண்டுச்சுனமெண்டா உங்களுக்கு விசா தருவினம். அப்படி அவர்களுக்கு வந்து உங்களோட காரணத்தில் ஒரு ஐயப்பாடு இருந்தால் அவர்கள் உங்களை வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டிருப்பினம். போட்டுட்டு உங்களுக்கு வந்து எண் காட்டுன்னு தருவினம். இதை நான் எண் காட்டுன்றதை ஞாபகம் வச்சிருங்கோ. அதாவது இந்த எண் காட்டுறதுன்றது வந்து என்னென்றா தற்காலிகமான வதிவிடம் உரிமை, சரியா? அதாவது தற்காலிக வதிவிட உரிமைண்டா அது என்னென்றா, இது வந்து நீங்கள் உங்களை எப்பவும் உங்களை இந்த இந்த சுவிஸ் நாட்டை விட்டு உங்களோட சொந்த நாட்டுக்கு எப்போ வந்தாலும் உங்களை நாங்கள் பிடிச்சு அனுப்புவோம். எப்பவும் நீங்கள் நாங்கள் உங்களை இங்கிருந்து வெளியேற்றதுக்கு அது அதிகாரம் எங்களுக்கு இருக்கின்ற ஒரு நிலைப்பாடு தான் அந்த எண்காட்டு. எண்காட்டு வந்து உங்களுக்கு ஆறு மாதத்துக்கு தான் அது உண்ட அந்த கால வரையறை என்பது உங்களுக்கு ஆறு மாதத்துக்குரிய இருக்கு. அது ஆறு மாதம் முடிய நீங்கள் போய் புதுப்பிக்கணும். அப்படி அது தொடர்ந்தே உங்களுக்கு அது மீள் சுழற்சியாக வந்து கொண்டே இருக்கு. இந்த எண்காட்டை வச்சு த உங்களுக்கு எண்காட்டு வந்துடும், சரியா? அதை வச்சு தந்துட்டு உங்களை என்ன செய்யணும்டா, இன்னொரு முகாமுக்கு உங்களை வந்து அனுப்பி விடணும். இன்னொரு முகாம்ன்ற போது அது நீங்கள் ஏற்கனவே இரு அந்த அங்கே இருக்கிற அந்த முகாம் மாதிரி கிடையாது. இது கொஞ்சம் அதிலிருந்து கொஞ்சம் உங்களுக்கு ஒரு ஃப்ரீ கிடைக்கும். அதாவது ஃப்ரீ என்று நான் எதை சொல்ல வரணுண்டா, அதாவது நீங்களே சமைச்சு சாப்பிட்ற மாதிரியான ஒரு ந ஒரு நடைமுறையாக காணப்படும். அது அது நீங்களே சமைச்சு சாப்பிடுவீங்க. அப்போ நீங்களே சமைச்சு சாப்பிடுங்கண்டா ஆறு காசு தாரது யா? அது நீங்கள் சுவிஸ் அரசாங்கமே மாதம் மாதம் உங்களுக்கு முந்நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் காசு தரும், சரியா? முந்நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் காசு தரும் உங்களுக்கு மாதம் மாதம். அந்த காசுல தான் நீங்கள் உங்களுக்கு சாப்பாடு சமைச்சாலோ உங்களுக்கு தேவையான உடுப்புகள் வாங்கினா மேலதிகமான உங்களுக்கு செலவுகளுக்கு அந்த காசு தான். மேலதிகமான உங்களோட செலவுகள் எல்லாத்துக்குமே அந்த காசை தான் நீங்கள் அதை பயன்படுத்தணும். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த காசு மட்டுக்கு மட்டாக இருக்குது. ம் சில வேளைகளில் மாத கடைசி முடிகிறதுக்கு ஒரு ஒரு இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி வரவே காசு இல்லாமலே போயிடும். சில பேர் மிச்சம் பிடிச்சு அது வாழக்கூடிய ஆட்களும் இருக்கணும். ஒவ்வொரு மாகாணத்துக்கு உங்களை வந்து அனுப்பி விடணும். கேம்புகளுக்கு முகாம்களுக்கு உங்களை வந்து அனுப்பி வைப்பினோம். இப்போ நான் இருக்கிறது வந்து ஃபோர் இயர்ன்னு சொல்கிறது. நான் இருக்கிறது வந்து ஃபோர் இயர், அதாவது கண்டோன் வோ என்ற மாகாணத்தில், சு சுவிஸில் இருக்கிற கண்டோன் வோ என்ற மாகாணத்தில் லவ்சானுக்குள்ளே இருக்குது. லவ்சான்ல இருந்து இங்கே உள்ளுக்க வரணும், அதாவது பிரான்ஸ் போர்டர் கிட்ட வரணும். நான் அங்கே தான் இருக்கேன் சார். இங்கே எப்படியான நடைமுறை என்றால் உங்களுக்குண்டு ஒரு தனி ரூம் இருக்குது. அது உங்களுக்குண்டு இல்லை, அந்த அந்த தனி ரூமில் ஒரு உங்களோட சேர்ந்து ஒரு மூன்று நாலு பேர் இருப்பினா, ம் உங்களோட சேர்ந்து மூன்று நாலு பேர் இருப்பினா. கிச்சன் இருக்காது, டாய்லெட் வசதியும் இருக்காது. அது எங்கே இருக்குமெண்டா வெளியில் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இப்போ நான் இருக்கிற இந்த கட்டடம் வந்து ஒரு மூன்று மாடி கட்டடம். மூன்று மாடி கட்டடத்தில் ஒவ்வொரு மாடி மாடியாக இருக்குது. நான் இருக்கிறது மூன்றாவது மாடி. நான் இருக்கிற மூன்றாவது மாடியில் கிட்டத்தட்ட ஒரு பத்து அறை இருக்குது. இந்த பத்து அறையிலையும் ஒரு அறையில் குறைஞ்சது ஒரு மூன்று பேர் ரெண்டு பேர் என்றாலும் இருப்பினா. இந்த மூன்று பேர் ரெண்டு பேர் படி நான் இருக்கிற இந்த மூன்றாவது மாடியில் பத்து ரூமில் கிட்டத்தட்ட இருபதுல இருந்து ஒரு முப்பது பேர் இருக்கு. ஒரே ஒரே சமையலறை தான் காணப்படும். ஆம்பளை பிள்ளைகளுக்கு புரியும்பா பொம்பளை பிள்ளைகளுக்கு புரியும்பான்னு பாத்ரூம் காணப்படும். அந்த குளியல் அறையில யோசிச்சு பாருங்க, இயற்கையின் அழைப்பு வந்து இப்போ எனக்கு பாத்ரூம் வந்துச்சு, என்ன செய்ய முடியும்? அவசரமாக நான் போகணும். ஆனால் என்னால் போக முடியாது. ஏனெண்டா அது இன்னொரு ஆள் உள்ளுக்க தன்னுடைய இயற்கை கடனை முடிச்சிட்டு இருக்கிறேன். அப்போ நான் வந்து வெயிட் பண்ணியே ஆகணும். எவ்வளோ நேரத்துக்கு வெயிட் பண்ணணும்? சரி, நான் வெயிட் பண்ணுறேன், நான் அடுத்த ஆளாக போகிறேன். எனக்கு பிறகு ஒரு ஆள் வேறு வரார், ரொம்ப அவசரமாக. என்ன செய்ய முடியும்? ரொம்ப கஷ்டம் இந்த வாழ்க்கை. கேம்ப் வாழ்க்கைன்றது ரொம்ப கஷ்டம், முகாம் வாழ்க்கைன்றது ரொம்ப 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 கஷ்டம். இருந்தாலும் இப்படியான ஒரு சட்ட திட்டங்களுக்குள்ளதான் ஊர்ல இருந்து வர அத்தனை அத்தனை ஆட்களும் இப்படியான ஒரு ஒரு நிலைப்பாடுகளுக்குள்ளதான் இருக்கணும் இங்கே யூரோப்பை பொறுத்த மட்டும் இல்லை. ஆனால் வெளியில் அதுகளை கதைச்சு கொள்ள மாட்டேன். ஏனெண்டா அப்படி கதைச்சா எங்கண்ட தன்மான பிரச்சனைன்ற மாதிரி ஏதோ எனக்கு தெரியல. என்காட்டு நாங்கள் இருக்குது. இப்போ என்ன, இப்போ என்காட்டை வச்சு அடுத்த கட்ட என்ற ப்ரோசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பதில் வர மட்டும் நான் வெயிட் பண்ணணும். அது வந்து ஒரு வருஷம் நான் வெயிட் பண்ணணுமோ, ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணணுமோ, ஆல்ரெடி ஒரு மாதம் வெயிட் பண்ணணுமோ அது எங்களுக்கு தெரியாது. சில பேருக்கு என்காட்டை கொடுத்து ஒரு மாதத்தில் பதில் வரும், நீ நாட்டை விட்டு போ. சில பேருக்கு ஒரு மாதத்தில் பதில் வரும், ஓகே உன்னுடைய கோரிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொண்டுட்டோம், நீ இங்கேயே இருக்கலாம், இந்த வாழ்நாள் முழுவதும் இங்கே சுவிஸ்லேயே உனக்கு நாங்கள் தங்குறதுக்கு உனக்கு உங்களுக்கு நாங்கள் அனுமதி வழங்கிட்டோம் என்று சொல்லுவினோம். அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் அது மிகவும் ஒரு கொடுமையான விஷயம். அப்படியான நபர்கள் என்ன செய்வினம் என்றா உடனே தங்கள் நாட்டுக்கு போகாமல் வேறு நாடுகளுக்கு போவினோம். ஏன்டா தங்களோட நாடுகளில் பிரச்சனை என்று தான் இங்கே வந்திருப்பினோம். அப்போ அவர்கள் நாட்டுக்கு போனால் தங்களுக்கு பயம், பிரச்சனை, உயிருக்கு ஆபத்துன்ட்டு அவர்கள் என்ன செய்யணும்னா வேறு வேறு யூரோப்பில் இருக்கிற வேறு நாடுகளுக்கு, ஃப்ரான்ஸ், இப்போ சுவிஸில் இருக்கிறாங்க ஃப்ரான்ஸுக்கு போயினோம், ஃப்ரான்ஸில் இருக்கிறாங்க சுவிஸுக்கு வருவினோம், ஜெர்மனுக்கு போயினோம், பெல்ஜியத்துக்கு போயினோம், இத்தாலிக்கு போயினோம் என்று போயினோம். இதுதான் இங்கத்திய வாழ்க்கை. ஆனால் இங்கே இருக்கிற வார ஆட்களோ சரி, இல்லாட்டிக்கு இங்கே இப்போ இங்கே விசா இருக்கிற ஆட்கள் வந்து அது வேறு, அதுக்கும் இதுக்கும் அது சம்மந்தமே இருக்காது. விசா இருந்தால் அது ஒரு வேறு வாழ்க்கை, விசா இல்லாட்டிக்கு அது ஒரு வேறு வாழ்க்கை. இன்னும் சொல்லப்போனால் சில நேரங்களில் சாப்பாடு கூட மிகவும் கஷ்டமாக இருக்கும். ஏனெண்டா புதுசாக வர ஆட்களுக்கு சமைக்க தெரியாது, சமைக்க தெரியாது. அப்போ எப்படி அவர்கள் சா சமைக்க முடியும், எப்படி சாப்பிட முடியும்? நான் இங்கே முதலாவதாக இங்கே வரும்போது, இங்கே இருக்கும்போது, இங்கே கேம்புக்கு இங்கே வரும்போது எனக்கு சமைக்க தெரியாது. நான் முதலாவது நான் சோறு போட்டு நான் சோறு வடிக்கும் போது எனக்கு சோறு எனக்கு வடிக்க தெரியாது. எனக்கு சோறு வடிக்கும் போது என் கையிலெல்லாம் அப்படியே சுடுதண்ணி ஊற்றப்பட்டு அப்படியே சோறெல்லாம் கீழே கொட்டின சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கும். சோறு உலையில போட்டு அதை வடித்து எனக்கு அதுக்குரிய பதங்களில் எனக்கு சோறு எடுக்க எனக்கு ஆரம்பத்தில் தெரியாது, எனக்கு கறி வைக்க தெரியாது. அதனால் வந்து நான் என்ன உங்களுக்கு சொல்கிறேன்டா, இதை சுருக்கமாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். வெளிநாட்டு வாழ்க்கை முறைன்றது வந்து விசா இல்லாமல் அகதியாக வாழ்கிற ஒரு வாழ்க்கைன்றது மிகவும் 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 ஒரு மிகவும் துன்பமான வாழ்க்கை. நீங்கள் கேட்கலாம், அப்படி கஷ்டப்படுறதை விட நீ நாட்டுக்கு வரலாம் தானே என்று. அது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட பிரச்சனை. அவர்களுக்கு நாட்டில் பிரச்சனை இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், இல்லாட்டிக்கு பொருளாதார ரீதியான பிரச்சனை இருக்கலாம், அது தெரியாது. என்ன பிரச்சனைன்னு அது எங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அது அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. இதான் இந்த கேம்ப் வாழ்க்கை. மனிதர்கள் தங்களுடைய முயற்சியாலையும் தங்களுடைய உழைப்பாலையும் சமூகத்தில் முன்னோக்கி இருக்கணும். அந்த வகையில் தான் ஒவ்வொரு மக்களும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் தாங்களும் முன்னுக்கு வாழ்க்கையில் வந்துட மாட்டோமோ என்ற ஒரு தவிப்பில் எல்லாருமே அதை வாழ்ந்து கொண்டிருக்கணும். அதில் யாருமே விதிவிலக்கு இல்லை.
எல்லாரும் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்போம், சந்தோஷமாக வாழ்வோம், மற்றவர்களையும் சந்தோஷமாக வாழ வைப்போம். முடிஞ்ச அளவு நாங்கள் மற்றவர்களுக்கு துன்பத்தை கொடுக்காமல், மற்றவர்களுக்கு உதவி செய்யாட்டிக்கும் பிரச்சனை இல்லை, உபத்திரவம் செய்யாமலே சந்தோஷமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.